சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்காத, நீ எல்லாம் துன்பத்துக்கு காரணம் இல்லை, அதான் அவன் தான் காரணம், அவன் தான் காரணம், அவன் தான் காரணம். கையை அங்கே காட்டணுன்னே கோபம் வந்துச்சு, வருத்தம் வந்துச்சு, வேதனை வந்துச்சு, ப்ரெஷர் வந்துச்சு, சுகர் வந்துச்சு, அப்புறம் எல்லாம் வந்துச்சு, அப்புறம் மொத்தத்துக்கு எல்லாம் போச்சு அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் நான் தான் காரணம் நினச்சோம்னா யார் மேலேயும் கோபமே வராதே. நீங்கள் படுகிற துன்பத்துக்கு உங்களிடத்தில் இருக்கிற ஆணவ மலம்தான் காரணம் என்று அறிந்தால் நீங்கள் யார் மேலே கோவப்படுவீங்க? நமக்கு அது இன்னும் எத்தனை தான் நூல் சொன்னாலும் அறிவில் எட்ட மாட்டேங்குதே. சொல்கிறாங்கங்க புத்தகத்தில், ஆனாலும் இன்னும் நம்மளால் அதை அது என்னங்க, அவன் தாங்க பண்ணுறான், எப்போ பண்ணாலும் எனக்கு துன்பம் பண்ணுறதே அவன் வேலையாக போச்சு அப்படின்னு நம்ம ஒரு ஆளை ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறோமா இல்லையா? இவன்னா நமக்கு துன்பம் தான் பண்ணுவான், அவன் தானே தெரியும் தெரியும் விடு அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம்.